அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். கண்ணியமிகுந்த அல்லாஹுல் அல்லாஹின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, கண்ணியமிகுந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நமக்கு அருட்கொடையாக வழங்கியிருக்கிற ஈமானை பற்றியும், அந்த ஈமான் என்ற ஒற்றை சொல் இறை நம்பிக்கையாளர் உள்ளத்தில் பொங்கிய போது ஏற்பட்ட இந்த வரலாற்று புரட்சிகளை நாம் தொடர்ந்து நினைவு கூர்ந்து வருகிறோம். இறை நம்பிக்கையின் உச்சக்கட்டம்தான் இஸ்லாம் என்ற அழகிய மார்க்கத்தை முழுமையடை செய்தது. பல்வேறு நபிமார்கள் தோன்றி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதோடு அவர்கள் காலத்தில் தங்களை ரசூலாக அவர்கள் அறிவித்துக் கொண்டார்கள். அவ்வாறு அறிவிக்கப்பட்ட அந்த நல்லறிவிப்பை ஏற்றுக்கொண்ட அவர்களது தோழர்கள் கடுமையான சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அந்த சோதனைகளை அவர்கள் அல்லாஹ்வுக்காக லகுவாக எதிர்கொண்டார்கள். காரணம், மறுமையின் மீது கொண்டிருக்கிற மகத்தான நம்பிக்கை. இன்னமல் உஸ்ரன் உஸ்ரன் வ இன்னமல் உஸ்ரன் உஸ்ரா, ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகு இன்பம் உண்டு, அந்த இன்பம் நிச்சயமாக மறுமையில் காத்திருக்கிறது என்று நம்பினார். ஒரு முறை ஃபிரௌனுடைய அரண்மனையில் ஒரு பணிப்பெண் இருந்தார். பனி இஸ்ராயல் சமுதாயத்தைச் சேர்ந்த பணிப்பெண் இருந்தார். ஃபிரௌனுடைய மகள் ஒருத்திக்கு அவர் சேவகம் செய்து வந்தார். ஒரு முறை ஃபிரௌனுடைய மகளுக்கு அவர் தலைவாரி விட்டு கொண்டிருந்த பொழுது கையில் இருந்த சீப்பு நழுவி கீழே விழுந்து விட்டது.
அப்பொழுது கீழே விழுந்த சீப்பை அவர் குனிந்தவாறு பிஸ்மில்லா என்று சொல்லி கையில் எடுத்தார். இந்த வார்த்தையை கேட்ட ஃபிரௌனுடைய மகள், நீ என்ன சொன்னாய் என்று கேட்டார். அவர் சொன்னார், நான் பிஸ்மில்லா என்று சொன்னேன் என்று சொன்னபோது ஃபிரௌனுடைய மகள் கேட்டால், அப்படி என்றால் என் தந்தை உனக்கு கடவுள் இல்லையா என்று கேட்டார் அந்த பெண்ணினிடத்தில். அந்த பெண்ணின் பெயர் மாயிசா, மாயிதா என்று சொல்வார்கள், மாயிசா என்று சொல்வார்கள். அந்த மாயிதா மாஜிதா அவர்கள் சொன்னார்கள், எனக்கும் என் தந்தைக்கும் யார் ரப்புவோ, உனக்கும் உன் தந்தைக்கும் யார் ரப்போ, அவன்தான் அல்லாஹ், அவனைத்தான் நான் வணங்குகிறேன் என்று ஆணித்தரமாக சொன்னார். இதை கண்டு ஆத்திரமுட்ட ஃபிரௌனுடைய மகள் நேரடியாக ஃபிரௌன்கிட்ட போய், தந்தையே, நமது அரண்மனைக்குள்ளே எனக்கு சேவகம் செய்கிற மாஜிதா என்ற அந்த பெண்மணி அல்லாஹ் தான் ரப்புன்னும் நீ கடவுளில்லை என்னும் சொல்லுகிறாள் என்று சொன்னபோது ஆத்திரப்பட்ட ஃபிரௌன் மாஜிதா அவர்களை அழைத்து அரண்மனை சபை முன்னாடி நிறுத்தி கேட்கிறான், நீ யாரை ரப்புவாய் வணங்குகிறாய் என்று கேட்டார். அப்பொழுது மாஜிதா சொன்னார்கள், எனக்கும் என் தந்தைக்கும் யார் ரப்போ, உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கு யார் ரப்போ, அவனே அல்லாஹ், அவனே நான் கடவுளாக வணங்குகிறேன் என்று சொன்னார். ஆத்திரமிட்ட ஃபிரௌன் அவரை இரும்பு சங்கிலியால் பூட்டி அவர்கள் மீது விஷம் தோய்ந்த பாம்புகளை ஏவினான். அவரை நிர்வாணப்படுத்தினான். பல கொடுமைகளை செய்த போதும் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ் என்ற கொள்கைகளை ஒரு துளியளவும் அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. இதை பார்த்து ஆத்திரமுட்ட ஃபிரோன், இவருக்கு குழந்தைகள் இருக்கிறாரா என்று கேட்டான். ஆம், இவருக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நான் இங்கிருந்து இந்த வரலாற்றை துவங்குகிறேன். சூரா பனி இஸ்ரா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நகரை சுற்றி பரக்கத் பொரிந்துள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம் சென்றபோது மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து நறுமணம் வீசியது. அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், ஜிப்ரீலே, ஏன் இங்கே இந்த நறுமணம் கமழ்கிறதே இந்த பகுதியிலிருந்து கேட்டபோது, ஆம், இங்கே மாஜிதாவின் குழந்தைகள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன என்று சொன்னார்கள். யார் அந்த மாஜிதா? நான் சொன்னேன் அல்லவா, அந்த பெண்மணி ஃபிரௌனுடைய அரண்மனையில் ஃபிரௌனுடைய அரண்மனையில் சேவகியாக இருந்தவள். அல்லாஹ் தான் ரப்பு என்று அதில் உறுதியாக இருந்த காரணத்தினால் வதை செய்யப்பட்டாள்.
அவள் மிரட்டலுக்கு பிறகும் தன் ஈமானை விட்டு கொடுக்காத போது இவரது குழந்தைகளை கொன்றால் இவள் வழிக்கு வந்து விடுவாள் என்று நம்பிய ஃபிரோன் முதல் குழந்தையை தன் கண் முன்னே கொலை செய்தான். அப்பொழுதும் மாஜிதா அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூல்லா என்ற கொள்கையிலே உறுதியாக நின்றார்கள். இதை பார்த்து வியந்து போன ஃபிரோன் அடுத்த குழந்தையும் அதுபோன்றே கொலை செய்தான். அப்போதும் அவர் அந்த தன்னுடைய ஈமானை உறுதியை விட்டு கொடுக்கவே இல்லை. மூன்றாவது குழந்தை இதே போன்று கொலை செய்ய போகும்போது அந்த குழந்தை சொன்னது, இஸ்பிரு வசாபிரு, தாயே நீ சுப செய்தி பெற்றுக்கொள், நீ பொறுமையாக இரு என்று அந்த குழந்தை தாயிடத்தில் பேசி தன்னை அவர்கள் கொல்லட்டும் என்று அந்த குழந்தையை பேசியதாக அந்த குழந்தையும் கொன்றார்கள். அந்த குழந்தை பேசியதையும் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இந்த குழந்தைகள் அந்த மஸ்ஜித் அக்ஸாவை சுற்றி அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஆகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இடம் பரக்கத் பொருந்திய இடம் என்று சொன்னது அதுவும் ஒரு காரணம். மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை மேராஜ் அழைத்து சென்றபோது அங்கே நறுமணம் வீசியதற்கு காரணம் அந்த குழந்தைகள் அடக்கப்பட்ட இடம் என்கிற காரணத்தினால். ஒரு பெண்ணிற்கு உள்ள ஈமானிய அந்த உணர்வை நாம் சிந்தித்து பார்த்தால் இது சாதாரண புரட்சியாக இருக்க முடியாது. வைதா துலியத் அலைகும் ஆயாத்து முசாதத்து ஈமான், இறை நம்பிக்கையில் ஓதி வசனங்கள் ஓதினால் ஈமான் அதிகரிக்கும் என்றால் நிச்சயமாக அல்லாஹுடைய அந்த இறை நம்பிக்கை என்பது இது போன்று எத்தகைய துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் தான் ரப்பு என்ற ஏகத்த கொள்கை நிலைநாட்டுவதிலே அவர்களுக்கு வலிமையை தருகிறது. அதுதான் உண்மையான ஈமான் இருப்பதாக பொருள். இறைவசனம் ஓதினால் ஈமான் அதிகரி அதிகரிக்கப்பட வேண்டும். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மோமின்களின் உதாரணமாக இரண்டு பெண்களை சொன்னான். அதில் ஒருவர் அதே அரண்மனையில் ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்தவர். ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்து அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூல்லா என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார். ஃபிரௌனால் ஜீரணிக்க முடியவில்லை. அவனது மனைவியரில் ஒருத்தரே அரண்மனை அரண்மனை வாழ்க்கையை வாழ்ந்தவர். அவர் கண்ணசைத்தால் போதும் அவருக்கு சேவகம் செய்வதற்கு நூற்றுக்கணக்கான பணிப்பெண்கள் ஓடி வருவார்கள். தலைவாரிவிட, ஆடைகளை உடுத்திவிட, அவர்களுக்கு மலர்களை சூட்டிவிட, தலைவாரிவிட என்று கைகால்களை அவர்களுக்கு சுகப்படுத்தி விடுவதற்கும் வரைக்கும் பணிப்பெண்கள் இருந்தார்கள். அவ்வாறு இருக்கும் நிலையிலும் அரண்மனையில் வாழ்க்கையில் உள்ள சுகங்களெல்லாம் பெரிதல்ல என்று நினைத்தார். அவர் மனதில் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூல்லா என்ற கொள்கை தான் உண்மை என்பது ஆழமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிய வைத்தார். ஃபிரோன் அவரிடத்தில் கேட்டான், ஆம், நான் அல்லாஹ் தான் ரப்பு என்றும் நீ கடவுள் இல்லை என்றும் சொன்னார். மூசாவை நான் அல்லாஹ்வின் தூதரை ஏற்றுக்கொண்டதாகவும் சொன்னார். ஆத்திரம் தாங்க முடியாத ஃபிரோன் தன் அரண்மனை காவலர்களை, அடியாள்களை தன் மனைவி மீது ஏவிவிட்டார்.
கடும் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அடித்தார்கள், துவம்சம் செய்தார்கள், மானபங்கம் செய்தார்கள். அவரை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு, இறைவா ரப்பே, உன்னிடத்து சொர்க்கத்தில் ஒரு மாளிகை நான் கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் அவர் சொன்னார். மேலும் ஃபிரௌனுன் கூட்டத்தாரின் தீமையை விட்டும் என்னை பாதுகாப்பாய் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் அருள்மறை திருக்குரானில் பின்னால் கியாம நாள் வரை வர இருக்கிற இறை நம்பிக்கையாளர்கள் அந்த அருள்மறை வசனத்தை ஓதிதான் ஆக வேண்டும். அவர்கள் சொல்கிறார்கள், ரப் ரப்பிப்னி பில் ஜன்னத்தில் பைத், ஜன்னத்தில் எனக்கு ஒரு வீடை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த கண்ணியமிக்க ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள்மறை திருக்குரான் மூலமாக போற்றி புகழ்ந்து சொல்கிறான். இவைகளெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய தியாகங்கள். அதே போன்று ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் ஆட்சி காலத்தில் அப்துல்லா இப்னு ஹுதாபா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் தலைமையில், அவர் தாபீன் அல்லது நபித்தோழர், அதில் எனக்கு சரியான தெரிவுபடவில்லை. ஆனால் அப்துல்லா இப்னு ஹுதாபா என்ற என்ற உமருடைய தோழர் ஒருவர், அவர் ஆட்சியாளராக உமர் அவர்கள் இருக்கும் பொழுது ரோம தேசத்துக்கு படையை அனுப்புகிறார்கள். ஒரு எண்பது பேர் கொண்ட படை கிளம்பி போகிறது. போனிடத்தில் இவர்கள் ரோமானிய படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். சிறைப்பிடிக்கப்பட்ட போது வழக்கமாக அங்கே ரோமாபுரி மன்னர்களை மக்கள் சாஷ்டாங்கம் செய்து வணங்குவது வழக்கம். அதுபோன்றே அப்துல்லா இப்னு ஹுதைபாவையும் அவர்களுடைய படை வீரர்களையும் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எனக்கு சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அப்துல்லா இப்னு ஹுதாபா அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அப்பொழுது அவன் இவர்கள் யார் என்று விசாரிக்கிறான். இவர்கள் இதுபோன்று முஹம்மது ரசூலுல்லாவுடைய உம்மத்துகள் உமருடைய ஆட்சி கையில் இருக்கக்கூடிய படை தளபதியில் ஒருவர் என்று விசாரித்துவிட்டு, சரி, அவரிடத்தில் ஒரு சலுகையை உங்களுக்கு தருகிறேன், அதை நீங்கள் சொன்னால், அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் விடுதலையாகலாம், ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேற வேண்டும். அதற்கு பகரமாக அவன் சொன்னது, எனது நாட்டில் ஒரு பகுதியை உங்களுக்கு தருகிறேன், எனது ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பங்கை தருகிறேன், நீங்கள் தீனில் இஸ்லாத்தை விட விட்டுவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறான். நினைத்து பாருங்கள், இந்த உலகத்தில் சின்ன சின்ன பதவிகளுக்காக எவ்வளோ பெரிய மானக்கேடான காரியத்தையும் யாரும் செய்ய துணிகிற காலகட்டத்தில் ரோமாபுரி மன்னன் தான் வாழ்கிற ஆட்சி செய்கிற பகுதியில் ஒரு பகுதியை உங்களுக்கு ஆட்சி பொறுப்பாக தருகிறேன் என்று முடிசூட்டுகிறேன் என்று சொன்ன போதும் அவர் முடியாது என்று மறுத்து விடுகிறார். இரண்டாவதாக அடுத்த நிபந்தனை வைக்கிறார், நான் எனது மகளில் ஒரு ஒருத்தியை உனக்கு மணம் முடித்து தருகிறேன், திருமணம் செய்து தருகிறேன், அப்பொழுது நீ தயாராக இருக்கிறாய், நீ இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும் என்று அந்த அப்துல்லா இப்னு ஹுதாபா அவர்களிடத்தில் கேட்கிறார். அப்பொழுதும் அப்துல்லா அப்துல்லா இப்னு ஹுதாபா அவர்கள், நான் ஒருபோதும் அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை விட்டுவிட மாட்டேன், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொள்கையில் பின்வாங்க மாட்டேன் என்று ஆணித்தரமாக சொல்லி பதில் முடித்து விட்டார்.
பிறகு அவரை சிறையில் வைத்து எவ்வளவோ துன்புறுத்தி பார்த்த போதும் வழிக்கு வராதவன் ஒரு கட்டத்தில் அவருக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக எண்ணெய் கொப்பரையில் நல்லா கொதிக்க வைத்து, பிரம்மாண்டமான ராட்சச எண்ணெய் கொப்பரையில் எண்ணெய் தர தரன்னு கொதிக்க வைத்து அந்த கொப்பரையின் உள்ளே சில தண்டனை கைதிகளை தூக்கி உள்ளே வீசுகிறான். போட்ட மாத்திரத்திலே சதைகளும் எலும்பும் சிதைந்து போயின. அதை கண்டு பயந்து இவர் மீண்டும் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி ரோமாபுரி மன்னனை கடவுளாக ஏற்றுக்கொள்வார் என்று நம்பினான். ஆனால் அவர் அசைந்தே கொடுக்கவில்லை அசைந்தே கொடுக்கவில்லை. மீண்டும் அவரை கொப்பரைக்கு மேலே தலைகளாக கட்டிவிட்டு குறிபார்த்து அம்பெறியக்கூடிய கைதேர்ந்த வீர் அம்பெறியும் வீரரை அழைத்து வந்து அவருடைய கைகால்களை விரித்து கட்டப்பட்டு தலைகீழாக தொங்கிவிடப்பட்டு கொப்பரை பக்கத்தில் தலை இருக்கிறது. அப்பொழுது அம்பை எய்தச் சொன்னான். அந்த அம்பு அவருடைய இரண்டு காலின் தொடைகளுக்கு நடு ஓரமாக கிழித்து சென்றது. இரண்டாவது முறை இதே போன்று அம்பை செலுத்தினான். அப்போது அவர் பயப்படவில்லை. மூன்றாவதாக கண்ணுக்கு அருகே கன்னத்திலே கிழித்து சென்ற போதும் அவர் பயப்படவில்லை. அப்போது சொன்னார், நீ என் உயிரை இதே போன்று என்னை தண்டனை கொடுத்து என் உயிரை நீ எடுத்தால் இதே போன்று என் தலைமுடி எண்ணிக்கை அளவுக்கு என் உடலில் உயிர் இருந்தாலும் நான் அல்லாஹ்வின் பாதையிலே ஷஹீதாவேனே ஒழிய லா இலாஹ இல்லல்லாஹ் முகம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொள்கைக்கு ஒருபோதும் நான் நான் மாறு செய்ய மாட்டேன். ஆகவே நான் இந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறேன் என்று ஆணித்தரமாக சொன்னதை பார்த்து வியந்து போன ரோமாபுரி மன்னன் ஆச்சரியத்தில் திளைக்கிறான். என்னது முகம்மதின் தோழர்கள் உமருடைய படை இந்த அளவுக்கு அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் ஈமானில் என்பதை பார்த்து அதிர்ந்து போனவன் அவர்களை அந்த தலைகளாக தொங்கிடப்பட்ட நிலையிலிருந்து அவிழ்த்து விடுமாறு கட்டளையிடுகிறான். பின்னர் அவிழ்த்து விடப்பட்டவரிடத்தில் சொன்னான், நான் மற்றொரு உபாயம் சொல்கிறேன். ஏன்னா இப்போ மன்னன் தோற்றான், மன்னனுக்கு வேற வழி இல்லை, இவன்கிட்ட சரணடையணும், தானும் தோற்றதாக காண்பிக்கக்கூடாது என்ற மனநிலையிலே மன்னன் இவ்வாறு சொன்னான், நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன், என் கரத்தை முத்தமிட்டு விட்டு நீங்கள் விடுதலை ஆகிவிடலாம், நீங்கள் போய்விடலாம் என்று சொன்னான். உடனே அப்துல்லா இப்னு ஹுதாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மன்னனுடைய கரத்தை முத்தமிடுகிறார். முத்தமிட்ட பிறகு மன்னன் சொல்கிறான், நீரும் உமது படையினரும் விடுதலையாகி நீங்கள் செல்லலாம் என்று மன்னன் என்ன செய்கிறான், அவரை விடுவிக்கிறான். இந்த செய்தி, அவர்கள் விடுதலையான செய்தி மக்கள் மக்களிலே போய் சேர்கிறது. இவர்கள் இன்னும் மதீனா போய் சேரவில்லை, படை போய் சேரவில்லை. ஹுதைபா ஹுதாபா ரலியல்லாஹு ஹுதாபா அவர்கள் நேராக படையை திரட்டி கொண்டு அந்த எண்பது பேர் கொண்ட படையோடு மீண்டும் மதீனா திரும்புகிறார். மதீனத்தின் எல்லையிலேயே அமீருல் மோமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காத்திருந்தார்கள்.
காத்திருந்தார்கள். யாருக்காக? அந்த கண்ணியமிகுந்த அந்த தோழருக்காக காத்திருந்தார்கள். அவரை கட்டி அணைத்தார்கள். எண்பது ஆத்மாக்களை ஈமானிய ஈமானை கொண்டு பாதுகாத்த என் தோழர் அப்துல்லா ஹுதாபா அவர்கள் அல்லாஹ் அருள் புரியட்டும், அல்லாஹ் அருள் புரியட்டும் என்று மிகப்பெரிய துவாவை அவருக்காக செய்தார்கள். ஆனால் மக்களெல்லாம் சில ஏன் இப்படி செய்தார், அவர் அவர் போய் சரணடைந்து விட்டார் என்றெல்லாம் பேசிய போது உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொன்னார்கள், எண்பது உயிர்களை பாதுகாத்த ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளன் என்றே அவருக்கு சான்று பகர்ந்தார்கள். நினைத்து பார்க்க முடியாத துன்பங்களை அவர்கள் சகித்தார்கள். இதெல்லாம் நாம் கற்பனையை செய்ய முடியாது. ஒரு முறை ஹப்பாபின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இதை இன்ட்ரடியூஸ் பண்ண அப்படின்னா, இதே உமருடைய ஆட்சி காலத்தில் தான், உமர் அலிலாவோட ஆட்சி காலத்தில் பள்ளிவாசலில் சில இளைஞர்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உமர் அலி அல்லாஹ் உள்ளே வந்தார்கள். அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் ஓரத்தில் ஹப்பாபின் அரத் அர் அலி அல்லாஹ் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் உமர் அலி அல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் பள்ளிவாசல் இருக்கும்போது சிரித்து விளையாடி கொண்டிருக்கிறீர்களா? ஹப்பாபை வாருங்கள் என்று சொல்லி அழைத்து ஹப்பாப் அவர்களை மேடை முன்பாக நிறுத்தி அவருடைய ஆடையை விலக்க சொல்லி காண்பிக்க சொன்னார்கள். ஹப்பாபின் அரத்தர் அலி அல்லாஹ் அவர்கள் ஆடையை விலக்கி காண்பித்தால் முதுகில் சதையே கிடையாது, சதையை எதுவுமே கிடையாது, எலும்பை தர ஒன்றுமே இல்லை. அப்பொழுதுதான் சொன்னார்கள், அவர்கள் தான் வேலை பார்த்த எஜமானியிடத்தில் இஸ்லாத்தை மறைத்து வைத்திருந்தார். இவர் ஒரு அடிமை, இஸ்லாத்தை மறைத்து மறைத்து வைத்திருந்தார். ஒரு நாள் இவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொள்கை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அவருடைய எஜமானி பெண்மணி கொல்லன்பற்றையில் இவர் வேலை செய்தவர், ஆயுதம் செய்யக்கூடிய பணியாற்றி வந்தார். அவருடைய எஜமானிய பெண்மணி நெருப்பால் தலையிலே சூடு போட்டார். பின்னர் இதற்கு பிறகும் அவர் திருந்தவில்லை என்பதை அறிந்து கொண்டு அவருடைய உடம்பிறந்த சகோதரர்களை வரவைத்து அவர்களுக்கு இவர் அவரை வைத்து இவர்களுக்கு துன்புறுத்தலை கொடுத்தார். பாறைகளை நெருப்பை மூட்டுவார்கள். பாறைகளை நெருப்பை மூட்டி அனல் சூடு ஏறும்போது இவருடைய ஆடையை கலட்டி முதுகு பகுதியை வைத்து பாறையை வைத்து தேய்ப்பார்கள். நல்ல பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பிகளை கொண்டு அவருடைய கொழுப்பை குடைந்து எடுப்பார்கள். அந்த கொழுப்பு உருகி அந்த கம்பி தானாகவே என்ன செய்யும், நெருப்பு அணைந்து போகும். சதைகள் துண்டு துண்டாடப்பட்ட சிதைக்கப்பட்டன. இந்த நிலையிலும் அவர் ஒருபோதும் அவர் ஈமானை விட்டு கொடுக்கவே இல்லை. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரம் ஷரீஃபில் துணியை தலைக்கு வைத்தவாறு படுத்திருந்த போது அழுத நிலையிலேயே கண்கள் வேதனை தெரிந்த நிலையிலே ஹப்பாபின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பார்க்குறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இது போன்றவர்கள் கொடுமை எனக்கு தாங்க முடியவில்லை, பாருங்கள் ரசூல்லா என்று சொல்லி ஆடையை விலக்கி முன் பின்புகத்தை காண்பித்தார். அங்கே எலும்பை தர யாதொன்றும் கிடையாது. அவையெல்லாம் வெந்து போயிருந்த சதைகள் வெந்து போயிருந்தன, சிதைந்து போயிருந்தன, இரத்தம் புரையோடி இருந்தது.
தன் பட்ட துயரத்தை எல்லாம் சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கப்பாபே கப்பாபே, பொறுமையாக இருங்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், சன்னாலிருந்து ஹலரல் மவுத்து வரைக்கும் ஒரு பெண் தன்னந்தனியே இரவு நேரத்தில் பயணித்து வருவாள். அவளது கற்புக்கோ உடமைக்கோ ஒரு தீங்கும் ஒருபோதும் வராது. ஒரு ஆடு கூட அங்கிருந்து இங்கே பயணித்து வரும், அதற்கும் எந்த தீங்கும் மனிதர்களால் தீங்கு வராது, அதை வேட்டையாடுகின்ற ஓநாயை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொன்னார்கள். அதே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஈமானிய புரட்சி தான். அவர்கள் தாங்கி துன்பத்தை தாங்கி கொண்டதற்கு பகரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ செய்தான். இன்றைக்கும் அரபு தேசங்களில் நீங்கள் நள்ளிரவு நேரங்களில் பெண்கள் பயணிப்பதை பார்க்கலாம். அவர்கள் கற்புக்கோ உடைமைக்கோ எந்த தீங்கும் ஒருபோதும் வராது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தூதர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி காண்பித்தான். அல்லாஹ்வுடையார்களே, ஈமானிய புரட்சி என்பது சாதாரண காரியம் அல்ல. அல்லாஹ்வுடைய சட்டத்தை மேங்க மேலோங்க செய்யும், இறை நம்பிக்கையை இறை அச்சத்தை அதிகரிக்க செய்யும். உலகெங்கும் வாழ்கிறக்கு வாழ்கிற மக்களுக்கு அல்லாஹ்வுடைய சட்டம் நிறைந்த முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் நிறைந்த ஒரு ஆட்சியை தந்ததென்றால் இந்த ஈமானிய புரட்சி தான் காரணம். அதுபோன்றே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் எல்லா சித்திரவதையும் தாங்கி அவரிடத்தில் கேட்கப்பட்டு, எப்படி உங்களால் இந்த சுடுமணலிலே அவர்கள் பாறை வைத்து அமுத்திய போது உங்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடிந்தது? கயிறை கழுத்தில் இறுக்கி கட்டி இழுத்தார்களே சிறுவர்கள், அப்பொழுது எப்படி தாங்கிக் கொண்டேன் சொன்ன பொழுது, நான் எனது துன்பத்தோடு ஈமானுக்கு ஒரு சுவை உண்டல்லவா, அந்த சுவையை கலந்து விட்டேன். சொன்ன கசப்பான மாத்திரை மேலே சுகர் கோட்டட் போடுவாங்கல்ல, அது போன்று நான் சுவையை கலந்து விட்டேன். ஆகவே ஆகவே என்னால் அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். நாமும் உண்மையாக இறை நம்பிக்கையாளராக இருந்து ஈமானை சுவையை உணர்ந்தவர்களாக நாம் வாழ்ந்தால் அது மகத்தான புரட்சியை செய்யும், மகத்தான புரட்சியை செய்யும். வரலாறு இஸ்லா தீன் இஸ்லாத்தை நோக்கி திரும்பி பார்க்க.